கிருஷ்ணகிரி புனித அன்னாள் மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவ, மாணவிகளுக்கு மாவட்ட அளவிலான கலைத்திருவிழா போட்டிகள் துவங்கியது. இதில் ஒன்று மற்றும் இரண்டாம் வகுப்பு மாணவ, மாணவியருக்கு ஒப்புவித்தல், கதை கூறுதல், வண்ணம் தீட்டுதல், மாறுவேடம், களிமண் பொம்மை தயாரித்தல் ஆகிய போட்டிகளும், மூன்று முதல் ஐந்தாம் வகுப்புகளுக்கு பேச்சுப்போட்டி, திருக்குறள், மெல்லிசை, தேசபக்தி பாடல், களிமண் பொம்மை தயாரித்தல், மாறுவேடம், நாட்டுப்புற நடனம், பரதநாட்டியம், ஓவியம் என பதினெட்டு வகையான போட்டிகள் நடந்தது. இதில் பத்து ஒன்றியங்களில் இருந்து அரசு பள்ளியை சேர்ந்த இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும், அரசு உதவி பெறும் பள்ளியை சேர்ந்த நானூத்தி ஐந்து பேரும் என மொத்தம் அறுநூத்தி ஆறு மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளுக்காக ஐம்பத்தி நாலு பேர் நடுவர்களாக செயல்பட்டனர். கலைத்திருவிழா போட்டியில் துவக்க விழாவில் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் மோகன் வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரின் நேர்முக உதவியாளர் வெங்கடேசன், மாவட்ட உதவி திட்ட அலுவலர் மகேந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் முனிராஜ் கலைத்திருவிழா போட்டிகளை துவக்கி வைத்து பேசினார். முன்னதாக மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மீனாட்சி வரவேற்றார். இதற்கான ஏற்பாடுகளை வட்டார வள மேற்பார்வையாளர் அசோக்குமார், கெலமங்கலம் மேற்பார்வையாளர் சேட்டு ஆகியோர் செய்திருந்தனர்.